நீர் வேணா திருக்குறூர் போய் கிளங்குறார். அப்போ அந்த நாதமுனிகள் இந்த புளிய மரத்தடியில் வந்து இந்த ஊரில் என்ன விசேஷங்கிறார். மதுரகவி ஆழ்வார்ட்டு ஒரு ஜோதி தெரிஞ்சு விக்கிரம் கிடைச்சி சுவாமிகளே. பதினாறு ஆண்டுகள் பேசாத நம்மாழ்வார் மதுரகவி ஆழ்வார்கிட்ட பேசுகிறார். மதுரகவி ஆழ்வாரோ நம்மாழ்வார்கிட்ட நாலு வேதத்தையும் தமிழாக்கி வாங்கிட்டு நம்மாழ்வார் மேலே ஒரு பத்து பாசுரம் பாடியிருக்கார். கண்ணினும் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயின் என்ன பணி நன்னி தென்குருகூர் நம்பி என்ன கால் அன்னிக்கும் அமுதோறும் என்னாவு கேட்டு ஒரு பத்து பாசுரம் பாடியிருக்கார். இந்த பத்து பாசுரத்தை பன்னெண்டாயிரம் தரம் உரு போட்டால் சுவாமி நம்மாழ்வார் காட்சி கொடுப்பார்ட்டு இங்கே பெரியவங்க சொல்லியிருக்காங்க சுவாமியிலேங்கிறார். வந்த நாதமுனிகளோ அஷ்டாங்க யோகத்தில் கண்ணினும் சிறுத்தாம்பினால்ங்கிற அந்த பத்து பாசுரத்தை பன்னெண்டாயிரம் தரம் உரு போடுறார். நம்மாழ்வார் காட்சி கொடுக்கிறார். என்ன வேண்டும் சுவாமியிலேங்கிறார். எனக்கு பத்து பாடல் தான் கிடைச்சுங்கிறார். நாதமுனிகள் தேடி வந்ததோ ஆயிரம் பாட்டு கொடுக்க போற நம்மாழ்வாரோ நாலாயிரம் பாட்டு சதிக்க போறார். நம்மாழ்வார் பாடின பாட்டு திருவாய்மொழி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு பாடல்கள். மீதி ஆழ்வார்கள் பாடின பாட்டையும் சேர்த்து இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் சுவாமி நம்மாழ்வார் நாதமுனிகள்கிட்ட சாய்க்கிறார். அவர் ஏட்டு வடிவம் எழுதுறார். கோயில் கட்டடத்துக்குள்ள ஆச்சாரியனுக்கிட்டு சொன்னீங்கன்னா நாதமுனிகள் முக்கில் எழுதியிருக்கார். நாதமுனிகளுடைய வம்சம்தான் அரையற்று. ஆழ்வார்நேரி ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீரங்கம் அபிமான ஸ்தலம் திரு நாராயணபுரம் மேல்கோட்டைட்டு சொல்றது. இதுல வம்சா வழியா வந்துட்டு இருக்காங்க. இந்த நம்மாழ்வார்க்கு முப்பத்தி ரெண்டு திவ்ய நாமங்கள். காரிமாறன், சடகோபன், வகுளாபரணன், ஞானதேசிகன், பரபிரம்மயோகி, பிரபணகுடசர், குழந்தை முனி, முனி வேந்து, ஞான தமிழுக்கரசு, ஞான தமிழ்கடல், ஞானப்பிரான், குருகைபிரான், தொண்டர் பிரான், நாவீரன், மெஞ்ஞான கவி, பொருணைத்திறவன், குமரித்திறவன், உதயபாஸ்கரர், பிரபணகுடசர், வகுளாபரணன், திருநாவீர் உடையான், தெய்வ ஞான கவி, தெய்வ ஞான செம்மல், குழந்தை முன்னிட்டு முப்பத்தி ரெண்டு திவ்ய நாமங்கள். கம்ப ராமாயண ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றம். அது ரெங்கநாதர் சொல்றார், நம் சடகோபனை பாடி நீரோங்கிறார். கம்பர் வந்து இங்க நூத்தி எட்டு பாட்டு சடகோபரந்தாதி பண்ணக்கப்புறம் தான் கம்ப ராமாயணமே ஸ்ரீரங்கத்தில் அரங்கேற்றம். அது தாமிரபரணி நதியுடைய வடகரையில நதிக்கரையில ஒரு சிவன் கோவில் இருக்கு, ஏகாந்தலிங்க சுவாமிட்டு சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால கரூர் சித்தட்டு ஆறு படை வீட்டுட்டு திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு நடந்து வர்றாரு. ஒரே காடும் நதியுமா இருக்கு. நதிக்கரையில தங்கிடுறாரு. அவர் ஒரு நாய் வளர்க்குறார். அந்த நாய் டெய்லி தாமிரபரணி நதியை கடந்து தென் பக்கமா வந்து இங்க உள்ள ஸ்ரீவைஷ்ணாளுடைய பிராமணாளுடைய எச்சலையை தின்னு வயித்தரப்பி போயிட்டு இருக்கு. ஒரு நாள் நதியில வெள்ளம் வருது. மதியம் உச்சி வெயில நாயக்கானலேட்டு அக்கறையிலேருந்து சித்தரை எதிர்பார்த்துட்டு இருக்கார். இந்த நாய் நடு ஆத்துல வெள்ளத்துல தத்தளிச்சுட்டு இருக்கும் போது இந்த நீர்ல மூழ்கி கபால வெட்டிச்சு மோட்சம் கிடைக்குது. கரூர் சித்தர் ஒரு ஞானி. அவர் இருந்த இடத்துல இந்த ஆதிநாத பெருமாளை பிரபுங்கிற நம்மாழ்வார ஞான தமிழ் கடலேங்கிறார். பிரபோ ஞான தமிழ் கடலே திருக்குறுகூடியில் எச்சலை தின்ன நாய்க்கு மோட்சம் கொடுத்தாயே தன்னை பேய்ங்கிறார். இந்த பேய்க்கு மோட்சம் உண்டோங்கிறார். அவ்வளோ பெரிய புண்ணிய பூமி. எல்லாம் நம்ம ஜென்மாந்திர புண்ணியம் தான் அந்த கட்டடத்திலையோ ஸ்தலத்திலையோ நிற்கக்கூடிய பிராப்தம் உண்டு. நூற்றி எட்டு எம்பெருமானும் காட்சி கொடுத்த புண்ணிய பூமி, வேதம் விளைந்த மண். நல்லா பிரார்த்தனை பண்ணிக்க. திருப்பணி ஆழ்வார்ட்டு சொல்றது. பன்னிரெண்டு ஆழ்வார்ல முதன்மை ஆழ்வார் நம்ம ஆழ்வார். இல்லையா?
ஆடியன்ஸா.